வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். சிம்மராசி நேயர்களே, 2025 எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம் சிம்மராசி நேயர்களே, நீங்கள் கடந்து வந்த 1.5 ஆண்டு காலம் உங்கள் கோரிக்கைகள், தேவைகள், எண்ணங்கள், ஆசைகள் எதுவும் நிறைவு ஏற்பட்டு இருக்காது. தற்பொழுதும் சனி பகவான் அஷ்டமத்தில் பயிற்சியில் இருக்கிறார். கையில் பணப்புழக்கம் இருக்காது. உடல் நிலைகள் பாதிப்பை ஏற்படுத்தும். உறவுகள் பாதிப்பு இருக்கும். கணவன் மனைவி பிள்ளைகள் உறவு சுமூகமாக இருக்காது. குழப்பங்கள் இருக்கும். ஆனாலும் எப்படியும் சமாளித்து விடுவீர்கள். உங்கள் கோரிக்கைகளை நிறைவு செய்ய குரு பகவான் உங்கள் ராசிக்கு மே மாதம் 1ஆம் தேதி முதல் ராஜயோகத்தை தரப்போகிறார். கவனமாக கையாளுங்கள். நீங்கள் நினைத்ததை நடத்தி வைப்பார் குரு பகவான். வியாபாரிகள் நற்பலன்களை அடைவார்கள். மாணவ மணிகள் நினைத்ததை சாதிப்பார்கள். திருமண யோகம் உண்டு. சந்தான விருத்தி கைகூடும். நாள்பட்ட கடன்கள் அடையக்கூடும். திருப்பி கொடுத்து விடுவீர்கள். நன்றி. நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130.